ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொல்ல வர போகிறது முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் கிட் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு நன்மை கிடைக்கும், கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். நான் வந்து வெறும் வார்த்தையாக நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்தான் நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள். நிறையா வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக குழந்தை இருக்கும். நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல வரல. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, உண்மையாலுமே நான் சொல்கிறேன், நமக்கு நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய குலதெய்வத்தை கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வம் சாமியை தலை தலை வணங்கி கீழே படுத்து நான் நல்லா சாமியை வேண்டி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச வேண்டுதல் வச்சு கும்பிடுங்க. எனக்கு குழந்த பிறந்துச்சு அப்படின்னா நான் நல்லபடியாக வந்து என்னால் முடிஞ்ச வேண்டுதல் என்ன, உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேண்டணும் தோணுதோ ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி ஆண் குழந்த பிறந்தாலும் சரி பெண் குழந்த பிறந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இஷ்ட தேவதை குலதெய்வத்தை தான் நீங்கள் வேண்டணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து அங் அந்த சாமி எந்த சாமின்னு சொல்லிட்டு எல்லா சாமியும் நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும்தான் வேண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம குலதெய்வத்தை மட்டும்தான் நம்ம நினைக்கணும். ஏன் எதனால் குலதெய்வத்தை மட்டும்தான் நினைக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மள நம்மளை பத்து மாதம் சுமந்த தாய் தான் குலதெய்வம். மற்றவங்க வந்து அம்மான்னு நம்ம கூப்பிடுவோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு விஷயம் ஒரு வலினாலும் நம்மளை பெற்ற தாய்க்கு மட்டும்தான் வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அம்மான்னு சொல்லி கூப்பிட்றவங்க எல்லாருமே அம்மாவாக ஆகிட மாட்டாங்க. நான் மற்ற சாமிங்களையும் நான் குறை சொல்லலை, இருந்தாலும் நமக்கு முதல் தெய்வம் குலதெய்வம் தான். யாரெல்லாம் இதை உணர்றீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து சாமியை வேண்டி உங்ககிட்ட வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரி நிறையா பேர் கல்யாணம் ஆகாதெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வேண்டுதலை செய்யுங்க, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். நான் வந்து சாமியை வேண்டி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே வந்து ஒரு சில பேர் தெரியாமல் இருக்கும், நம்ம தான் மற்ற சாமிங்களை நம்புகிறோம், அதனால் நமக்கு வந்து நடக்கும். எல்லா சாமியும் நினைங்க, நான் வேணான்னு சொல்லலை. இருந்தாலும் நம்மளுடைய குல தெய்வத்தை ஃபஸ்ட்டு நினைங்க. நினச்சிட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமலாம் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி சக்ஸஸ் ஆனவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் ஒரு வீடியோவுக்கு மட்டும் நான் சொல்லலை, நிறையா பேர் குலதெய்வத்தை பற்றி உணராத இருக்கிறவங்க இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். குலதெய்வம் என்றால் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து நமக்கு குலதெய்வத்தை நமக்கு இதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி உணர வச்சது வந்து குலதெய்வத்தை முன்னோர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் இந்த மாதிரி ஏதாவது குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம், கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு குறை இருந்ததுனால இந்த சாமியை நான் நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்கலாம், அப்போ நமக்கு அந்த சாமி நமக்கு குழந்தை கொடுத்துருச்சு அப்படின்னா இவங்களையே வந்து நம்ம குலதெய்வமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வேண்டி ஒரு சாமியை வந்து சொல்லுவாங்க பேர். அந்த மாதிரி அவங்க சாமி வந்து நினச்சது நிறைவேறி கொடுத்துருச்சுன்னா அவங்கள தான் குலதெய்வமாக அவங்க ஏற்றுக்குவாங்க. அதுதான் பரம்பரை பரம்பரையாக குலதெய்வம்னு சொல்லி கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து சில சில பேர் தெரியாமலாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குலதெய்வத்தையும் நம்புங்க, நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.